முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, இந்த வரிகளை நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். ஆனா அந்த வேள்பாரியோட வாழ்க்கையை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? சங்கர் வேள்பாரியோட வாழ்க்கையை மையமா கொண்டு ஒரு மூன்று பாகங்கள் கொண்ட ஒரு படத்தை எடுக்க போறாராம். அந்த அளவுக்கு அவர் வாழ்க்கையில என்ன நடந்திருக்கு? மூவேந்தர்களான சேரர், சோழர், பாண்டியர் இவங்க மூணு பேரும் கூட்டா சேர்ந்து வேள்பாரி அப்படிங்கிற ஒரு குறுநில மன்னனுக்கு எதிரா போர் தொடுத்திருக்காங்க. அந்த போர்ல மூவேந்தர்களுடைய யானைப்படை, குதிரைப்படை இதுக்கு மத்தியில ஒரு சின்ன குறுநில மன்னனான வேள்பாரியால ஜெயிக்க முடிஞ்சுதா, இல்ல அவர் மூவேந்தர்களால் தோற்கடிக்கப்பட்டாரா? அவருக்கு பிறகு அவருடைய இரண்டு மகள்களான அங்கவை மற்றும் சங்கவை அவங்களுடைய வாழ்க்கை என்னாச்சு? இது எல்லாத்தையும் தான் இந்த கதையில நம்ம பார்க்க போறோம். இந்த கதையை கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம உடம்பெல்லாம் புல்லரிச்சு போயிடும். இது ஒரு வீர கதையா இல்ல இது ஒரு சோக கதையா அப்படிங்கறத இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் நீங்களே எனக்கு சொல்லுங்க. Welcome to கைப்பேசியில் உலகம். இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான கதைகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட இணைந்திருங்கள். வேள்பாரி அப்படிங்கிறவரு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பரம்பு மலையை தலைமையிடமா கொண்டு ஆட்சி செஞ்ச ஒரு குறுநில மன்னர். குறுநில மன்னர்னா என்னன்னா ஒரு சிறிய பகுதியை மட்டும் ஆட்சி செய்யற மன்னர் அப்படின்னு சொல்லலாம். இவருடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே ஒரு முன்னூறு கிராமங்கள் கிட்ட இருந்திருக்கு. அவ்வளவு சிறிய பகுதிகளை ஆட்சி செஞ்ச போதும் மூவேந்தர்களை விட அவர் அதிகமான புகழ் பெற காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது அவருடைய கொடைத்தன்மை தான். கேட்கிறவங்களுக்கு இல்ல இல்லைங்கிற அளவுக்கு வாரி கொடுக்கிறவரு. இதனாலதான் இவர் கடையேழு வள்ளல்களில் ஒருவரா சங்க இலக்கியத்துல போற்றப்படுறாரு. அது மட்டும் இல்லாம பாரி வள்ளல் அப்படிங்கிற பேர் அவருக்கு வர்றதுக்கும் அவருடைய கொடைத்தன்மை தான் காரணம். சரி, இவர் வாரி வாரி கொடுத்துதான் அந்த ஊர் மக்களை வாழ வச்சாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மட்டும் கிடையாதுங்க. அந்த ஊர் மக்களை சோம்பல் இல்லாம உழைக்கிறவங்களாவும் அவர் மாத்திருந்தாரு. திணை, வரகு, மா, பலா, வாழை இந்த மாதிரி பல உணவுப் பொருட்களை விளைவிச்சு அதை பண்டமாற்று செஞ்சு அவங்க வாழ்ந்து வராங்க. அந்த ஊர் மக்கள் எல்லாருமே நல்ல உடல் நலம் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக ஊர்தோறும் சிலம்பு கூடங்களை அவர் ஏற்படுத்தியிருந்தாரு. அந்த ஊர் வாலிப பசங்க எல்லாருமே சிலம்பம் கற்று நல்ல உடல் வலிமையோட இருக்காங்க. அவருடைய படைபலம் மிக பெருசா இல்லாம இருக்கலாம், ஆனா அவர் ஊர்ல இருக்க மக்கள் எல்லாருமே நல்ல உடல் வலிமையை பெற்று ஒரு படைபலமா தான் அவங்களுக்கு அமைஞ்சிருக்காங்க. சரி, மூவேந்தர்களான சேரர், சோழர், பாண்டியர்களுக்கும் பாரிக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த காலத்துல நிறைய போர்கள் நிலத்துக்காக நடந்திருக்கு. அந்த போர்கள் யாருக்குள்ள நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூவேந்தர்களுக்குள்ளதான் நடக்கும். அதாவது சேரர்கள் வர்சஸ் பாண்டியர், பாண்டியர்கள் வர்சஸ் சோழர்கள், அந்த மாதிரி தான் அந்த போர்கள் நடக்கும். அதுல யாராவது ஒருத்தர் ஜெயிப்பாங்க, ஒருத்தர் தோற்கடிக்கப்படுவாங்க. சோ போட்டியே இவங்களுக்குள்ளதான். ஆனா இந்த பாரி அப்படிங்கிறவர் வந்து அவர் பாட்டு ஒரு சின்ன பிரதேசத்தை ஆட்சி செஞ்சுக்கிட்டு அந்த மக்களுக்கு நல்லது பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு நிறைய வாரி கொடுத்துக்கிட்டு இவர் வந்து அவர் பாட்டு ஒரு பக்கம் இருக்காரு. இதை பார்த்து இவருடைய பெருமையை வந்து ஊர் முழுக்க பரவி இருக்கு இல்லையா, இதை பார்த்து இந்த மூவேந்தர்களுக்கு ஒரு பொறாமை. என்னடா இது, நம்ம தான் வந்து பெரிய பிரதேசத்தை ஆட்சி செய்யற மன்னர்கள், ஆனா நம்மளுடைய பெருமையை விட ஒரு சின்ன பகுதியை ஆட்சி செய்யற இவனுடைய பெருமை ஊரெங்கும் பரவி இருக்கே, இதை எப்படியாவது கெடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொன்னு, இந்த பரம்பு மலை நிலவளம் மிக்க ஒரு பகுதி, அந்த பகுதியை அடையணும் அப்படிங்கிறதுமே இவங்களுக்கு ஒரு எண்ணமா இருக்கு. அதனால பா மூவேந்தர்களுமே தனித்தனியா வந்து பாரியை நோக்கி போர் எடுக்கிறாங்க. ஆனா பாரி ஒரு நல்ல வீரனும் கூட, அதனால வந்து அந்த போர்ல எல்லாம் அவங்களால வந்து ஜெயிக்க முடியல.
இது மட்டும் இல்லாம அந்த பரம்பு மலையில தேவ வாக்கு விலங்கு அப்படின்னு ஒரு விலங்கு இருக்கு. அதாவது இப்ப நம்ம வந்து தேவாங்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விலங்கை சொல்றோம். இந்த விலங்கு வந்து அந்த பரம்பு நாடு முழுவதும் வந்து பரவி இருக்கு. இந்த விலங்கோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது எந்த திசையில வந்து நம்ம உட்கார வச்சாலும் அது வடக்கு நோக்கி திரும்பி உட்காந்துக்குமா. அப்ப வந்து இப்ப வந்து நமக்கு திசை கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய வந்து ஸ்மார்ட் வாட்ச் அது இதுன்ட்டு நிறைய இருக்கு. ஆனா அந்த காலத்துல திசையை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஒரு போர் அப்படின்னு போறோம், இல்ல கடல் வழி ஒரு போர் போறோம்னா அப்ப எந்த திசையில எது இருக்குன்னே நமக்கு தெரியாது. அப்ப திசை காட்டி ஒண்ணு இருந்துச்சு அப்படின்னா அது வந்து அந்த போர்ல அவங்களுக்கு பயங்கரமான ஒரு சப்போர்ட்டா இருக்கும். அதனால இந்த தேவ வாக்கு விலங்க கைப்பற்றணும் அப்படிங்கிறது தான் மூவேந்தர்களோட முக்கிய நோக்கமா இருக்கு. பாரி அந்த நாட்டு மக்களுக்கு மட்டும் பாதுகாப்பு அளிக்கல, அந்த நாட்டுல இருக்க விலங்குகளுக்கும் பாதுகாப்பு அளிக்கிறாரு. மலையில வாழ்ற ஒரு விலங்கை எடுத்துட்டு போய் கடல்ல வச்சா அந்த விலங்கோட நிலைமை என்ன ஆகும்? அதனால இந்த விலங்கை காப்பாத்துற பொருட்டு தான் அவர் நிறைய போர்களை சந்திக்க வேண்டியது வருது. இப்ப பாரி கூட மூவேந்தர்கள் சண்டை போடணும்னா அவங்க பரம்பு மலைக்கு வரணும். இப்ப மலையை பொறுத்த வரைக்கும் அந்த மலையில இருக்க நூக் அண்ட் கார்னர் எல்லாமே வந்து பாரிக்கு அத்துப்படி. ஒரு இடத்த பத்தி முழுசா தெரிஞ்சவங்களாலதான் அந்த இடத்துல நடக்கிற போர்ல வின் பண்ண முடியும். சோ மூவேந்தர்கள் மலைக்கு எப்ப வந்தாலும் தோல்வியை மட்டும்தான் சந்திக்க முடியும். ஏன்னா பாரிக்கு அந்த ஊரையும் தெரியும், அந்த ஊர்ல இருக்க மக்கள் எல்லாருமே வீரர்கள், அவருமே வீரர். அதனால வந்து அந்த போர்ல அவர் தான் எப்பவுமே வெற்றி பெறாரு. அதனால மூவேந்தர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பாரியை நம்ம எப்படியாவது கீழே வர வைக்கணும். ஏன்னா மலையில இருந்தா பாரியை நம்மளால வின் பண்ண முடியாது. அதுவே வந்து நமக்கு நிகரா சமவெளியில பாரி இறங்கி வந்தா அவனை தோக்கடிக்கிறது ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு திட்டம் போடுறாங்க. பாரியை பொறுத்த வரைக்கும் தமிழ் புலவர்கள் மேல ரொம்ப மதிப்பு மிக்க ஒரு ஆளு. அந்த பாடல்களுக்காக அவங்க என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரு மனுஷன்தான். அவருடைய நெருங்கிய நண்பர் தான் புலவர் கபிலர். அவர் எழுதிய பாடல்கள் மூலமா தான் இன்னைக்கும் நம்ம பாரியை பத்தி தெரிஞ்சுக்க முடியுது. அவருக்கு இன்னொரு ஃப்ரெண்டும் இருக்காரு. அவருடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா நீலன். இந்த மூவேந்தர்கள் என்ன பண்றாங்க, இந்த நீலனை சிறைப்பிடிச்சு வச்சுக்கிட்டு, நீ வந்து மலையை விட்டு இறங்கி வந்து எங்களோட போர் புரிஞ்சுனா உன் நண்பனை நீ உயிரோட பார்க்கலாம், இல்லைன்னா உன் நண்பனை நாங்க கொன்னுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. பாரியும் நண்பர்களுக்காக அவருடைய படை வீரர்களை கூப்பிட்டுட்டு மலையை விட்டு இறங்கி கீழே வந்து போருக்கு தயாரா நிக்கிறாரு. இப்ப இந்த பக்கம் பாரி ஒரு இருபதாயிரம் படை வீரர்களோட குதிரையில நிக்கிறாரு. அவருக்கு எதிரில சேரர், சோழர், பாண்டியர் இந்த மூவேந்தர்களும் ஒன்னா வந்து யானைப்படை, குதிரைப்படை இந்த மாதிரி பல படைகளோட நிக்கிறாங்க. சோ ஒரு சின்ன மன்னனால அவ்வளவு பெரிய ராஜாங்கத்தை எதிர்த்து போர்ல வெற்றி பெற முடியுமா? அதுவும் சமவெளியில மலைக்கு மேல நடந்த போர்ல எல்லாம் அவரால் ஈஸியா வின் பண்ண முடிஞ்சது. ஏன்னா அந்த மலை அவருக்கு தெரியும், மத்தவங்களுக்கு அந்த மலையை பத்தி அவ்வளவு தெரியாது அப்படின்றதுனால. இப்ப வந்து சமவெளியில மூவேந்தர்களுக்கு எதிராக நிற்கும் போது பாரியால எப்படி ஜெயிக்க முடியும்? ஆனா இந்த போர்ல பாரி ஜெயிச்சாரு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா?
அதுக்கு அவர் என்ன தந்திரத்தை யூஸ் பண்ணார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பாகுபலியில எல்லாம் பார்த்தோம் இல்லையா, பெரிய பெரிய பிரதேசங்களை கூட சின்ன ஆளுங்களை வச்சு அவங்க நிறைய வந்து சில தந்திரங்களை வச்சு வின் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரிதான் பாரியும் அந்த போர்ல ஜெயிச்சாரு. எப்படின்னு பாக்குறீங்களா, யானை படை, மூவேந்தர்களுடைய யானை படை, அந்த யானை படைய இவர் கட்டெரும்ப விட்டும் அட்டைப்பூச்சியை விட்டும் திசை திருப்பி விட்டாராம். இதை கேட்கும் போதே ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஆக்சுவலா வந்து அந்த யானைகளோட காதுகள்ல கட்டெரும்பு போச்சுன்னா அந்த யானைகள் ரொம்பவே டிஸ்டர்ப் ஆயிடும். டிஸ்டர்ப் பண்ணிட்டு அது வந்து ஓட செதறி ஓட ஆரம்பிச்சிடும் இல்லையா. அந்த மாதிரி ஒரு டாக்டிஸை தான் அவர் வந்து யானை படை மேல வந்து இது பண்ணியிருக்காரு. சோ ஒரு பக்கம் வந்து கட்டெரும்பையும் அட்டை பூச்சியும் விட்டு யானை படையை ஃபுல்லாவே காலி பண்ணிட்டாரு. அதெல்லாம் செதறி ஒரு பக்கம் ஓட ஆரம்பிச்சிருச்சு. இப்ப மூவேந்தர்களோட குதிரை படை நிக்குது. இந்த குதிரை படை இவங்களை நோக்கி பாய வருது. அது பல்லாயிரம் கணக்கான குதிரைகள் நிக்குது. சோ இவர்கிட்ட வெறும் இருபதாயிரம் குதிரைகள் தான் இருக்கு. அது வந்தாலே இவங்க காலி. ஆனா இவர் என்ன பண்ணார் தெரியுமா, மூவேந்தர்களோட குதிரைகள் இவரை நோக்கி வரும்போது இவங்களோட குதிரைகளை வந்து மலையை நோக்கி ஏற ஆரம்பிச்சு விட்டுருக்காரு. ஆக்சுவலா வந்து பாரியோட குதிரைகள்லாம் மலையை சுத்தி சுத்தி நல்ல பழக்கம் உடைய குதிரைகள். அது மட்டும் இல்லாம அதுக்கேத்த மாதிரி அதுங்க கால்லையுமே தேவையான அந்த அடிச்சு வச்சிருப்பாங்க இல்லையா காலில் குதிரைங்களுக்கு, அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அதுங்களால ஈஸியா மலையில ஏற முடியும். ஆனா மூவேந்தர்களுடைய குதிரைகளுக்கு மலை ஏறி பழக்கமே கிடையாது. இவர் மலையை நோக்கி அந்த குதிரைகளை ஏற விடவும் பின்னாடியே அவங்களோட குதிரைகள் ஃபாலோ பண்ணவும் மலையில அந்த குதிரைகளால இந்த குதிரைகளை ஒண்ணுமே பண்ண முடியல. இது வந்து எல்லாம் செதறி அடிச்சு ஓடி அதுவும் திசை மாறி போயிடுச்சு. இப்போ ஒண்ணுமே இல்ல, மூவேந்தர்கள் தான். நம்ம பாரி அவருடைய படை, அவருடைய வீரம் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து மூவேந்தர்கள்லாம் அந்த போர்ல தோக்கடிச்சிடுறாரு.
பாரிய போர்ல தோக்கடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட மூவேந்தர்கள் புலவர்கள் போல வேடமிட்டு அவருடைய அரண்மனையை அடையிறாங்க.
இப்ப மூவேந்தர்கள் பாரியை புகழ்ந்து பாடலை பாட ஆரம்பிக்கிறாங்க. இந்த பாடலெல்லாம் கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் பாரி அவங்க கிட்ட கேட்கிறாரு, உங்களுடைய பாடல் என்ன ரொம்பவே மகிழ்விச்சிருக்கு, உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, நீங்க என்ன கேட்டாலும் அதை நான் கொடுக்க தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அதுக்கு இவங்க கேட்கறாங்க, நாங்க என்ன கேட்டாலும் நீங்க கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து நான் வாக்கு கொடுத்துட்டேன்னா கொடுத்ததுதான், நீங்க என்ன கேட்டாலும் நான் உங்களுக்கு கண்டிப்பா அதை கொடுப்பேன், உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரி சொல்றாரு. அப்போ அந்த மூவேந்தர்கள் அவங்களுடைய வேஷத்தை கலைச்சிட்டு அவங்க பாரியை நோக்கி கேட்கறாங்க, எனக்கு உன் உயிர் வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம உன் நாடும் எனக்கு வேணும், கொடுப்பியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நீ நேரடியா போர் புரிய வந்திருந்தீன்னா உன் நிலைமை என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா பாரி கிட்ட அவங்க அப்படி வரலையே, புலவர்கள் மாதிரி பாட்டை பாடி தானே வந்திருக்காங்க. அந்த காலத்துல எல்லாம் மன்னர்கள் பாத்தீங்கன்னா வாக்கு கொடுத்தா அந்த கொடுத்த வாக்கை மீறவே மாட்டாங்க, அவங்க உயிரே போனாலும் மீற மாட்டாங்க. பாரியும் அந்த மாதிரி ஒரு மன்னர் தான். அவர் வாக்கு கொடுத்துட்டாரு, அதனால அதை மீறவே முடியாம அந்த நாட்டை அவங்க கிட்ட கொடுத்துட்டாரு. இப்போ இவ்வளவு தூரம் அவர் வந்து சரணடைஞ்ச பிறகும் அவங்க பாரியை வந்து சும்மா வாங்க விட்டாங்க? இல்லவே இல்ல. பாரிக்கு நடந்த மாதிரி ஒரு மரணம் இது வரைக்கும் எந்த ஒரு மன்னருக்கும் நடந்திருக்காது. அந்த அளவுக்கு கொடுமையான ஒரு மரணத்தை பாரிக்கு அவங்க கொடுத்தாங்க. பாரியோட இமைகளை வெட்டி எறிகிறாங்க. அவருடைய இரு மகள்களான அங்கவை மற்றும் சங்கவை அவங்க ரெண்டு பேரையும் சிறை பிடிச்சு வைக்கிறாங்க.
பாரியோட கால்கள்ல தீய காய்ச்சி ஊத்துறாங்க. இவர் ஏற்கனவே பாண்டிய மன்னனோட அப்பாவோட தலையை வெட்டி கொன்னதுனால பாண் பாண்டிய மன்னன் பாரியோட கைய வெட்டி எறிறான். ரத்த வெள்ளத்துல மிதந்துட்டு இருக்க பாரிக்கிட்ட கடைசியா உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடைசி ஆசையை கேட்கிற மாதிரி கேக்குறாங்க. என்னங்க இருக்கு, நாடும் போயிடுச்சு, நாட்டு மக்கள் எல்லாமே போயாச்சு, உயிரும் போக போகுது, இதுக்கு மேல அவர் கேட்கறதுக்கு என்ன இருக்கு? ஆனா அவர் என்ன கேட்டாரு தெரியுமா? ஒரு வாய் தண்ணி கேட்டாராம். ஆனா அந்த தண்ணியை கூட இவங்க கொடுக்காம அவருடைய கழுத்தை வெட்டி சீவி எரிஞ்சு இந்த தலையை எடுத்துட்டு போய் தண்ணியில போடு, தண்ணி தானே கேட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுமையான ஒரு மரணத்தை பாரிக்கு கொடுத்திருக்காங்க. இந்த போர்ல ஜெயிச்ச மூவேந்தர்களுடைய பேர் கூட இங்க யாருக்குமே தெரியாது. ஆனா தோத்தே போனாலும் பாரியோட புகழ் இன்னைக்கு வரைக்கும் நிலைச்சிருக்கு. ஒரு முல்லை மலருக்காக தான் ஏறி வந்த தேரையே வந்து தானமா கொடுத்த பாரி இப்போ ஒரு புலவர்களுக்காக அவருடைய உயிரையும் தானமா கொடுத்துட்டாரு. புலவர்கள் மாதிரி வேடமிட்டு வந்த கயவர்களுக்காக அவருடைய உயிரையே தானமா கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி தாங்க பாரியோட கதை சோகமா முடிஞ்சிருக்கு. இப்ப சொல்லுங்க, இது ஒரு வீர கதையா, சோக கதையா, இல்ல வந்து ஒரு துரோக கதையா? இதை எப்படி வேணா நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கதை படமா வரப்போகுது அப்படின்னு நினைக்கும் போதே ரொம்ப கூஸ் பம்பா இருக்கு. பாரியோட மகள்களான அங்கவை சங்கவைக்கு இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, அவங்கள யாரு காப்பாத்துனாங்க, இல்ல அவங்களுடைய வாழ்க்கை எப்படி போச்சு, இதையெல்லாம் தெரிஞ்சிருக்கணும்னா நீங்க கைபேசியில் உலகம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோக்காக வெயிட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.